சாதாரண மனுஷனே என்ன பண்ணுவான்னா, 18 படி ஏறும்போது அவனை மீறிய ஒரு ஆர்ப்பரிப்போடு ஐயப்பனை பார்க்கறதுக்கு வந்து போவான். அந்த மாதிரி ஒரு அதிக அளவு அதிக ஆற்றலுடைய ஒரு காஸ்மிக் எனர்ஜி, நிறைய காந்த ஆற்றலை உடைய ஒரு தெய்வமாகவும் ஒரு சித்தனாகவும் இருக்கக்கூடியவர் தான். பூஜை பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கலையா, நீங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கீங்களா, ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. அவருடைய 108 போற்றியை மட்டும் உட்காந்துட்டு படிச்சுட்டு பூஜை வந்து முடிச்சிருங்க. எங்கே இருக்கீங்களோ மனக்கண்ணுனாலே இறைவனை நினச்சி பூஜை வந்து பண்ணிவிடுங்க. 48 நாட்கள் 48 நாட்கள் என்னால் செய்ய முடியல. இப்போ ஒரு சில சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட்றது இல்லைன்னு உக்காந்துட்டு சிகரெட் பிடிக்கிறது, போயிட்டு பாக்கு போடுறது, போதை வஸ்துக்களை வந்து பயன்படுத்தி, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இன்னமும். அதெல்லாம் விடுறதுக்கு தான் இது ஒரு கால சூழ்நிலையாக ஒரு நம்ம ஒரு நித்திய ஒழுக்கத்தை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் விரத முறைகளே வந்து கொடுத்துருக்கிறது. அந்த ஒழுக்க முறைகளே என்னன்னு சொல்லிட்டு தெரியாமல் முதல்லாம் சட்டை போடக்கூடாது சொல்லுவாங்க. மலை ஏறும்போது சட்டை போடாதீங்க, ஏன்னா அந்த மூலிகை காற்று நம்ம மேலே படும்போது நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீர்ந்துச்சு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தீர்ந்துருக்கு. அதாவது என்னென்னா, தோல் நோயோடு வருவாங்க, அங்கே வந்து அவங்க மலை ஏறிட்டு இறங்கினோடனே அந்த தோல் நோய் சரியாயிடுச்சு சொல்லுவாங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில அதர்வன வேத ஆசான் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட ஆரம்பிச்சுட்டாங்க, சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த விரத முறைகளை எப்படி கடைபிடிக்கணும்? அந்த கன்னிசாமியா இருக்கிறவங்களுக்கு குறிப்பா நிறைய சந்தேகங்கள் இருக்கும். மாலை போடும்போது என்னென்ன விஷயங்கள் முறையா சரியா எப்படி அதை பண்ணணும், ஸோ அதை பத்தி இன்னைக்கு பேசலாம் சார்.
அதாவது சபரிமலை ஐயப்பனை நம்ம வந்து தெய்வமாக பார்க்காம, முதல்ல சபரிமலை ஐயப்பன் வந்து மனிதனாக வளர்ந்து நல்ல தவ வாழ்க்கை மேற்கொண்டு ஒரு சித்தர் நிலையை அடைஞ்சவர் தான் சபரிமலை ஐயப்பன் வந்து. நான் இப்போ அங்கே போகிறேன் அப்படின்னாவே ஒரு தவம் பண்ணுறதுக்காக போகிறதுக்காக தான் சபரிமலைக்கே நான் வந்து போவேன். அதை நான் எப்போ உணர்ந்தனோ அதுலேருந்து நம்ம அங்கே போனோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் நமக்கு வந்து வாசி வந்து சித்தி ஆகிடும். அதே நம்ம யோகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷத்தி ஆக்கினான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த 18 படி நம்ம ஏறுறோம் அப்படின்னும் போதே நமக்கு ஆக்கினா வந்து துடிக்கும். நமக்கு அந்த 10ஆம் வாசல் திறந்துட்டு நமக்கு நம்மளை மீறிய ஒரு எல்லாருமே சொல்லுவாங்க என்னென்னா, நான் அதாவது தவ வாழ்க்கையில் இருக்கிறதுனால நான் வந்து யோகமாக அதை வந்து உணர்றேன். சாதாரண மனுஷனே என்ன பண்ணுவான்னா, 18 படி ஏறும்போது அவனை மீறிய ஒரு ஆர்ப்பரிப்போடு ஐயப்பனை பார்க்கறதுக்கு வந்து போவான். அந்த மாதிரி ஒரு அதிக அளவு அதிக ஆற்றலுடைய ஒரு காஸ்மிக் எனர்ஜி, நிறைய காந்த ஆற்றலை உடைய ஒரு தெய்வமாகவும் ஒரு சித்தனாகவும் இருக்கக்கூடியவர் தான் ஐயப்பன் வந்து. முதல்ல அந்த ஐயப்பனை நம்ம வந்து ஒரு சித்தனை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு போனாதான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய விரத நெறிகளே நம்ம வந்து கடைபிடிக்க முடியும். நம்ம வந்து கடவுளுக்கு வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறத விட ஒரு சித்தரை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அந்த சித்தர் வந்து நமக்கு என்ன இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளோடு இருந்து என்னை வந்து தரிசனம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து நல்ல ஞானத்தையும் யோகத்தையும் நல்ல தவ வாழ்க்கையை நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படின்னும் போது நம்ம அவர் எப்படி சொல்லியிருக்காரோ அந்த கட்டுப்பாடுலேயே நம்ம வந்து போகணும். ஆனால் இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அப்பயே மாலை போடுறது, உடனே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வரும்போதே கன்னிமூல கணபதியாண்டியே மாலையை கழட்டி வச்சுட்டு வரவங்களாம் இருக்காங்க. இப்போவும் நீங்கள் கன்னிமூல கணபதி கோவிலுக்கு ரிட்டன் இறங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த எலி மேலே வந்து அவருடைய வாகனத்து மேலே வந்து மொத்த மாலையும் கழட்டி போட்டுட்டு தான் இருப்பாங்க ஃபுல்லாக. இப்போவும் அது வந்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தெரியாமலே செய்யக்கூடிய ஒரு தவறு. நம்ம என்னென்னா, இந்த கார்த்திகை மாதம் முதலாண்டு நீங்கள் மாலை போடும்போதே நீங்கள் வந்து என்னென்னா, நம்ம இல்லற வாழ்க்கையில் இருக்கட்டும், இல்லை சன்னியாசி வாழ்க்கையாக நம்ம வந்து இருக்கட்டும், இல்லை நம்ம இப்போ தான் இளமை பருவத்தில் இருக்கோம், குழந்தை பருவத்தில் இருக்கோம், எப்படி இருந்தாலும் ஒரு தவ வாழ்க்கை உள்ள நம்ம வந்து போகிறோம். அந்த தவத்தை மேற்கொள்கிறதுக்கு அவர் ஒரு சில கட்டுப்பாடுகள் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு மாலை போடுங்க, கார்த்திகை ஒன்றே மாலை போட்டு காலை மாலை இரு வேளை வந்து குளிங்க. நம்ம வந்து உடல் சுத்தம் நம்ம செய்யும் போதே அங்கம் சுற்றி ஆசாரத்துடன் சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணும்போது என்ன ஆகுன்னா மனசு வந்து ஒரு புத்துணர்வு வந்து அடையும். இப்போ அந்த முதல்ல நம்ம குளிச்சுட்டு ஒரு பட்டையை போட்டுட்டு நம்ம ஏதோ ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும்போது என்ன ஆகுன்னா மன தூய்மை வந்து ஏற்படும். அதுக்கப்புறமா தான் தவ வாழ்க்கை உள்ளே போகிறது. முதல்ல வந்து உருவ வழிபாடு உள்ளே போயிட்டு தான் நம்ம தவ வாழ்க்கை உள்ளே நம்ம வந்து போக போகிறோம். அப்போ நம்ம உருவ வழிபாடு மேற்கொள்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்? அவர் இப்போ அவருடைய 108 போற்றி அர்ச்சனைகள் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் தினந்தோறும் 2 வேளை குளிக்கிறீங்க, மாலை போடுறீங்க, அசைவ உணவு இல்லாமல் இந்த சைவ உணவாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம உடலுக்கு வந்து அதாவது என்னென்னா, ஏன் சைவமாக எடுத்து எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு, உடலுக்கு நோய் அளிக்காத உணவு, அந்த மாதிரியான உணவுகளாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு ஒரு ஜீவகாருண்யம் செய்யாமல் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த காமம், குரோதம், மோகம், மதமாச்சரி, இடுமைன்னு சொல்லக்கூடிய இந்த எண் வகையான குணங்கள் நம்ம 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 இங்கே பிறந்தவங்க இல்லை, எங்கே பிறந்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த 8 வகையான குணங்களை எல்லாம் விளக்கிட்டு நம்ம இறைவனை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரத முறைகளே நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு.
ஓகே, இந்த விரத முறைகள் நீங்க சொல்லும்போது இந்த மாலை போடும் நாட்கள் இதுல வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. சிலவங்க ஒரு மண்டலம் 48 நாள் வந்து மாலை போட்டு விரதம் இருந்து அதுக்கப்புறம் வந்து சபரிமலைக்கு போறது உண்டு. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 21 நாள் வந்து மாலை போடுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, விரத முறைகள் கடைபிடிக்க முடியல, இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேலை பளுவுனால பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த கடைசி ஒரு வாரம் இல்ல 2 நாள் மட்டும் மாலை போட்டுட்டு அன்னைக்கே மாலை போட்டுட்டு நீங்க சொன்ன மாதிரி கோவில் போயிட்டு அங்கேயே கழட்டி வச்சுட்டு திரும்ப வர்றதும் உண்டு. இதுல எது சரியான முறை?
முறையாக நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்னா 48 நாட்கள் கண்டிப்பாக பின்பற்றணும். ஏன் 40, அதாவது என்னென்னா இந்த சூழ்நிலை தான் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையாக நம்மளே நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம் முதல்ல. இப்போ இந்த சூழ்நிலையில் கூட நம்ம வந்து நம்மளால் இவ்வளோ நாட்கள் வந்து என்னால் கடைபிடிக்க முடியல, இல்லை என்னால் மாலை போட்டு தாடிலாம் விட முடியல, நான் வேலைக்கு போகிறேன், தாடி விடக்கூடாது சொல்கிறாங்க, மாலை போட்டுட்டு ஒரு சில நிஷ்டைகள்லாம் என்னால் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா, மாலை போடாமலே நீங்கள் விரதம் வந்து இருந்துக்கலாம். காலை மாலை இரு வேளை வந்து பூஜை பண்ணுங்கள், காலை மாலை குளியுங்க. பூஜை பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கலையா, நீங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கீங்களா, ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. அவருடைய 108 போற்றியை மட்டும் உட்காந்துட்டு படிச்சுட்டு பூஜை வந்து முடிச்சிருங்க. எங்கே இருக்கீங்களோ மனக்கண்ணுனாலே இறைவனை நினச்சி பூஜை வந்து பண்ணிவிடுங்க. 48 நாட்கள் 48 நாட்கள் என்னால் செய்ய முடியல, என்னால் வந்து ஒரு 26 நாட்கள் தான் என்னால் இருக்க முடியுது, ஒரு 20 நாள் தான் என்னால் இருக்க முடியுது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் மாலை போட்டு இருக்கக்கூடிய என்ன விரதங்கள் இருக்கோ அதை முன்னாடியே, அதாவது ஒரு மண்டலம்ன்றதை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய பலனே வேற. ஒரு சாதாரணமாக இப்போ நம்ம வந்து தினந்தோறும் செய்யக்கூடிய சாதாரண பூஜைகளை கூட ஒரு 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 மண்டல பூஜைகளாக தான் வந்து நமக்கு வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் அந்த மண்டல பூஜைகளை வந்து நம்ம மேற்கொண்டு நம்ம என்ன வரங்கள் கேட்டாலும் எல்லா வரங்களையும் கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அவர் தவம் பண்ணிக்கினே இருக்கார், இன்னும் வாழ்ந்துகிட்டே இருக்கார். உள்ளே உட்காந்துட்டு அவருடைய சமாதி நிலையில் அவர் வந்து தவம் பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பார். அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த விரத நிறைகளில் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே கிடைச்சிரும். நம்ம ஒருவர், அதாவது ஒரு வருஷம் அதை முயற்சி பண்ணவங்களுக்கு நான்லாம் பல ஆண்டுகள் வந்து இப்போல்லாம் வந்து வரக்கூடிய கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு உன்னை இதுக்கப்புறம் நான் பார்க்க வரமாட்டேன்டா, நான் வந்து வீட்டிலேருந்தே உன்னை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். ஆனால் அடுத்த வருஷம் தான் அங்கே போய் நின்றுவேன். எனக்கு கூப்பிட்டுட்டே இருப்பார் நம்மளை. ஏன்னா ஒரு அளப்பரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆற்றலையும் நீங்கள் கஷ்டப்பட்டு மலையேறி போவீங்க. அந்த படியை போய் பார்த்த உடனே அந்த கஷ்டமே நமக்கு வந்து இருக்காது. எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் இருந்தால் கூட நமக்கு அவருடைய முகத்தை பார்க்கும்போது ஒரு 5 நிமிஷம் தான் அவரை நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த 5 நிமிஷம் பார்த்த அந்த சுகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா துக்கங்களையும் சுத்தமாக நம்மளை விட்டு விலக்கிட்டு ஒரு பேரின்ப வாழ்க்கையை நமக்கு அந்த இடத்துல வந்து கொடுத்துருவார். அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடியவர். 48 நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு 2 நாளில் போட்டுட்டு 2 நாளில் வரவங்க அந்த அவங்களுடைய மன சந்தோஷத்துக்காக மட்டும்தான் போயிட்டு வர முடியும் கண்டி. அவங்களுக்கு எந்த வகையிலையுமே வந்து மனதளவிலையும் நமக்கு வந்து வன்மை அளிக்கக்கூடிய, நமக்கு வந்து தவ வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையை அவர் கொடுக்க மாட்டார். பிறவி கண்டிப்பாக அடுத்த பிறவி இருக்கும். அடுத்த பிறவியில் அவங்க வந்து அனுபவிச்சுக்கணும் அதை.
ஓகே. இப்ப இந்த விரத முறைகள்ல தான் வந்து நிறைய பேர் தொடர்ந்து சந்தேகம் கேட்கறாங்க. குறிப்பா இந்த உணவு முறைகள், நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, வெஜிடேரியன் உணவுகள் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம், இந்த விரத நாட்களை நம்ம எப்படி கடைபிடிக்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நீங்கள் வந்து என்னால் ஒரு வேளை தான் என்னால் சாப்பிட்டுட்டு இருக்கணும் அப்படின்றது தான் முதல்ல வந்து சொல்லுவாங்க. ஒரே ஒரு வேளை சாப்பிட்ணும் உணவு, அதெல்லாம் நீங்கள் அப்படி பின்பற்றணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஆற்றல் அளிக்கக்கூடிய உணவுகளே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. என்னென்னா முதல்ல சபரிமலைக்கு போகும்போது அங்கே ஹோட்டல் இருக்காது, சாப்பாடு நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம இங்கேயே பக்குவம் அடைகிறோம். 48 நாட்கள் வந்து மலை ஏறும்போது சாப்பாடு கிடைக்காது, அங்கே கிடைக்கக்கூடிய கஞ்சி அதுதான் நம்ம சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் பக்குவம் அடைஞ்சோம். இப்போ நம்ம அதெல்லாம் இல்லை. அதாவது என்னென்னா ஐயப்பன் வந்து ஒரு தவம் பண்ணுறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, இருமுடியை சுமந்துக்கிட்டு இருமுடியில் நம்ம அவருக்கு தேவையான உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டு அவர் போகிற வழியில் காட்டு பாதையில் நடந்து போகிறாரு. அங்கே இரவு தங்கும்போது அவருக்கு பசி எடுக்கும்போது சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படி போனதாக ஒரு ஐதீகமாக நமக்கு சொன்னதுனால நம்மளும் அந்த மாதிரி தவ வாழ்க்கையை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்றது தான். நீங்கள் வந்து 3 வேளை கூட சாப்பிடுங்க, மிதமான உணவு எடுத்து சதா காலமும் ஐயப்பனை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே சதா காலமும் அவருடைய நினைவில் நம்ம தவ வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு அந்த 48 நாட்கள் பின்பற்றினாவே போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் வந்து 2 வேளை நான் உணவு சாப்பிடாமல் இருந்து ஒரு வேளை மட்டும் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் வந்து 48 நாட்கள் கடுமையான விரதம் இருந்துட்டு போனேன், எனக்கு உடனே கொடுப்பார் அப்படின்னு அதெல்லாம் இல்லை. சதா காலமும் இறை சிந்தனையோடு இருக்கணும் 48 நாட்கள் என்றது. அதுக்காக தான் பயிற்சி, வேறு எதுக்குமே பயிற்சி இல்லை. நீங்கள் வந்து தவம் வாழ்க்கை மேற்கொள்ளணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தினந்தோறும் காலை மாலை இருவேளை பூஜை செய்ய கற்றுக்கணும். நீங்கள் மொதல் வருஷம் போனாலும் சரி, நான் 18 வருஷம் போயிருக்கேன், நான் 2 18 போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 வேளை பூஜையே செய்யாமல் சும்மா குளிச்சுட்டு பட்டையை போட்டுட்டு ஐயப்பனை போயிட்டு ஒரு ஊதுவத்தி கற்பூரம் மட்டும் காட்டிட்டு நான் பூஜை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வர்றது வந்து பூஜை பண்ணுறது இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் எப்படி வாழ சொல்லியிருக்காரு, அந்த வாழ்க்கை சூழ்நிலையை வருஷம் ஃபுல்லாக வாழ முடியல அப்படின்னாலும் அந்த 48 நாளாவது நம்ம வாழ்ந்துடணும். அப்படி வாழும்போது என்ன ஆகும், நம்ம மனப்பக்குவம் ஏற்படும். நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்கள திட்டிக்கிட்டோம், நம்ம கூட வேலை செய்கிறவங்கள திட்டிக்கிட்டோம், மனதளவில் துன்பப்படுத்திக்கிட்டோம், உடல் அளவில் துன்பப்படுத்திக்கிட்டோம். நம்ம விரதங்கள் இருந்து என்ன பலன்? ஒரு பலனுமே இல்லை. இப்போ ஒரு சில சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட்றது இல்லைன்னு உக்காந்துட்டு சிகரெட் பிடிக்கிறது, போயிட்டு பாக்கு போடுறது, போதை வஸ்துக்களை வந்து பயன்படுத்தி, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இன்னமும். அதெல்லாம் விடுறதுக்கு தான் இது ஒரு கால சூழ்நிலையாக ஒரு நம்ம ஒரு நித்திய ஒழுக்கத்தை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் விரத முறைகளே வந்து கொடுத்துருக்கிறது. அந்த ஒழுக்க முறைகளே என்னன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்ன பண்ணுறது, நான் வந்து நான்வெஜ்ஜையே சாப்பிட்றதில்ல, வெஜ்ஜாக சாப்பிட்றேன், 2 வேளை நான் குளிச்சுட்டேன், பூஜை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் பலன் கொடுத்துருவாரா? இல்லை. ஒரு நம்ம அதாவது நமக்கு தெரியும் நம்ம எது எதெல்லாம் தீங்கு விளைவிக்கிறோம், நம்ம என்னென்னலாம் வந்து நிஜமாகவே நம்ம எது எதெல்லாம் பின்பற்றணும், நம்ம மனதளவில் நம்ம வந்து ஒழுக்கமாக இருக்கிறோமா அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அந்த மனதளவில் நம்ம ஒழுக்கமாக இருந்துக்கணும். அந்த 48 நாட்களாவது குறைஞ்சபட்சம் இருங்க, அதுதான் விரதமாக வந்து எடுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ஓகே. இன்னும் பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல குறிப்பா வைஃப் இல்ல பெண் குழந்தை இருக்கிற வீடு இல்ல அம்மாக்களுக்கு வந்து அந்த தீட்டு நாட்கள் அப்படின்றது ஒரு விஷயம் வரும். இப்ப இந்த 48 நாள் விரதம் இருக்கும்போது இந்த மாதிரி தீட்டு நாட்கள், தீட்டு ஏற்படும் பொழுது என்ன பண்ணலாம் சார்?
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ஒன்று வீட்டில் வந்து அம்மா வந்து பீரியட் ஆகிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒன்று அவங்க பக்கத்து வீட்டில் போய் தங்கிடுவாங்க, இல்லைன்னா நாங்கள் போயிட்டு கோவிலில் போய் தங்கிடுவோம். அதே மாதிரி ஊரில் வந்து யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சாமிகள், அந்த ஊரில் மாலை போட்ட எல்லா சாமிகளுமே வந்து பக்கத்து ஊர் கோவிலில் போய் தங்கிடுவோம். இல்லைன்னா பக்கத்தில் வேறு ஏதாவது எங்கேயாவது தங்குற இடம் இருக்குது அப்படின்னா அங்கே போய் தங்கிடுவோம், அந்த சாகு எடுக்கிற வரையும். இதெல்லாம் வந்து பின்பற்றுவாங்க. இப்போல்லாம் காலப்போக்கில் வந்து இந்த மாதிரி பின்பற்றுறதே வந்து குறைஞ்சிடுச்சு, சுத்தமாக வந்து இல்லை. இப்போ வீட்லேயே அவங்க சுத்தமாக இல்லைனா கூட நீங்கள் சமைக்காதீங்கம்மா, ஒரு ரூமில் இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறோம். நம்ம வேலைகளை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்குறோம். அதாவது என்னென்னா, நிறைய விரத முறைகளை வந்து நம்மளுடைய விஷயத்திற்காக, நம்மளுடைய சூழ்நிலைக்காக நம்ம வந்து நிறைய வந்து மாற்றிக்கிறோம். மாற்றிக்கிறதுல வந்து தப்பு இல்லை. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள துன்பப்படுத்தி, சில நீங்கள் அங்கே பக்கத்து வீட்டுக்கு போங்க, அதெல்லாம் வந்து இப்போ சூழ்நிலைக்கு வந்து ஏற்றதாக வந்து இருக்காது. அவங்க பக்கத்தில் இருக்கட்டும், ஆனால் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துக்கணும். முதல்லலாம் மாலை போட்டுருந்தாங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களே சமைச்சிக்கணும், அவங்களே துணி துவச்சிக்கணும், அவங்க போயிட்டு கோவிலில் தான் தங்கணும், வீட்டு ஹோட்டலில் கூட சாப்பிடக்கூடாது, கட்டு சோறு தான் எடுத்துகிட்டு போகணும், அவங்க தான் சமைச்சு பயன்படுத்தணும் எல்லாமே.
ஹோட்டல்ல கூட சாப்பிட மாட்டாங்க.
அதாவது ஒரு சன்னியாசி வந்து எப்படி அவருடைய வாழ்க்கையை வந்து நடத்தினாரோ, யாருடைய உதவியும் இல்லாமல் ஒரு சன்னியாசி வந்து தன்னுடைய வேலைகளை தானே செஞ்சுக்கிட்டு எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து அந்த மாதிரி தான் நம்ம வந்து மாலை போட்டு கடைபிடிக்கணும். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வந்து மாற்றிக்கிட்டே வந்துட்டோம். அதனால் நீங்கள் அதெல்லாம் ஒரு இதுவாக வந்து எடுத்துக்க தேவையில்ல, பொருட்டாக நம்ம வந்து எடுத்துக்க தேவையில்ல. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, என்னுடைய மனைவி அந்த அந்த நேரங்களில் வந்து அவங்கள நான் பார்த்துட்டேன், எனக்கு அது வந்து துன்பம் அளிக்கிறதா, அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. அவங்க அவங்க இது வந்து இயற்கை. அது பெண்களுக்கு வந்து மாதவிடாய் ஏற்படுறது இயற்கை. அவங்க குளிச்சுட்டு அவங்க ரூமில் அவங்க இருந்துக்கிட்டோம். அவங்க கையால் சமைச்சு சாப்பிட பிடிக்கலையா, நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, அவங்களுக்கும் சமைச்சு வச்சுட்டு போங்க, அவங்களும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். இதில் ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து ஐயப்பன் வந்து கோச்சிக்குவார், எனக்கு வந்து நான் கேட்ட வரன்கள் வந்து கொடுக்க மாட்டார் அப்படின்றதுலாம் ஒன்றும் இல்லை. நம்ம செய்ய வேண்டியது நித்திய ஒழுக்கமாக தினந்தோறும் காலை மாலை பூஜை செய்ய வேண்டும். வெறும் பூஜை மட்டும் இல்லாமல் நம்ம இது வந்து ஒரு தவ வாழ்க்கையாக நம்ம வந்து மேற்கொள்கிறோம். இந்த டைமில் அட்லீஸ்ட் ஏதாவது குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு தவத்தை வந்து நம்ம கற்றுக்கிட்டு, வாச யோகமோ ராஜயோகமோ கிரியா யோகமோ ஏதாவது ஒரு யோக பயிற்சியை கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த யோகத்தை வந்து பின்பற்றுனீங்க அப்படின்னா அது அப்படியே லைஃப் ஸ்டைலாக நமக்கு வந்து மாறிடும். நம்ம 48 நாள்ன்றது நம்ம டெய்லி நம்ம செய்யக்கூடிய ரொட்டீனான ஒரு லைஃபாக வந்து மாறிடும். அப்படி மாறுச்சுன்னா உடலும் நமக்கு நல்லா இருக்கும், மனமும் நல்லா இருக்கும், நம்ம வந்து சீக்கிரமாக வந்து இறைநிலையை வந்து நம்ம வந்து அடையலாம்.
ஓகே. விரத முறைகள்ல நீங்க சொன்ன மாதிரி மனதளவுல ரொம்ப சுத்தம் இருந்தாலே போதும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
போதும்.
ஆனா நம்ம வழி வழியா கடைபிடித்த நிறைய விஷயங்கள், அதுல குறிப்பா இன்னைக்கு சொன்னோம்னா நிறைய பேர் ஐடில வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே. அதுல குறிப்பா ஆண்களுக்கு வந்து சில ட்ரெஸ் கோடு இருக்கும். இப்படிதான் வந்து ஆபீஸ்க்கு வரணும், கட்டாயமா ஷூ போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா மாலை போடும்போது இதெல்லாம் நம்ம வந்து பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு.
ம். ம்.
இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இந்த செருப்பு ஷூ போடுறது என்னன்னா, மலை ஏறுறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம பம்பாவில இருந்தோ இல்லை பெரிய பாதை நம்ம நடக்க போகிறோம், எருமேலியிலேருந்தோ நம்ம நடக்கிறோம் அப்படின்னா மலை ஏறும்போது நம்ம வெறும் காலால் நடப்போம். அப்போ நம்ம இங்கே வந்து ப்ராக்டிஸே இல்லாமல் கால் நம்ம வெறும் காலில் நடந்தே ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க நீங்கள் மலை ஏறும்போது ரொம்ப கால் வந்து வலி எடுத்துக்கும். அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி வந்து சொன்னது. இன்னொன்று வந்து ஐயப்பன் வந்து நடந்து போன பாதை, அவர் நடந்த பாதையில் நம்ம வந்து நம்மளுடைய பாதத்தை வச்சு நம்ம நடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. முதல்லாம் சட்டை போடக்கூடாது சொல்லுவாங்க, மலை ஏறும்போது சட்டை போடாதீங்க, ஏன்னா அந்த மூலிகை காற்று நம்ம மேலே படும்போது நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீர்ந்துச்சு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தீர்ந்துருக்கு. அதாவது என்னென்னா, தோல் நோயோடு வருவாங்க. அங்கே வந்து அவங்க மலை ஏறிட்டு இறங்கினோடனே அந்த தோல் நோய் சரியாயிடுச்சு சொல்லுவாங்க. தலைவலி, இந்த மாதிரி 1 2 இல்லை அதிசயங்கள் எண்ணற்றது நடத்தி கொடுத்துட்டே இருப்பார் ஐயப்பன். அதில் நம்மளால் என்னால் பண்ண முடியல அப்படின்றதுக்காகலாம் நீங்கள் வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை. அதான் சொல்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வந்துட்டீங்களா, வெறுங்காலில் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெறுமனே இருக்கக்கூடிய பாதையில் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வெறுங்காலில் தான் நடக்க போகிறேன். இருமுடி தலையில் எடுக்கும்போது கண்டிப்பாக யாருமே வந்து செருப்பு போட்டு மேலே நடக்க மாட்டாங்க. அப்போ நடக்காது இருக்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஷூ போட்டு நடக்கிறீங்க, செருப்பு போட்டு நடக்கிறேன், நான் ஆஃபீஸ்க்கு நான் ஷூ போட்டு தான் ஆகணும், போயிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க வெறுங்காலில். இல்லைன்னா நீங்கள் அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போ வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து வெறும் பாறைகளில் நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போலாம் நல்ல பாதைகள் வந்து வந்துடுச்சு. இருந்தாலும் நமக்கு காலுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலன்னா ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும்.
குறிப்பா இந்த மாலை போடும் கூடிய நாட்கள்ல வந்து உணவு முறைகள் பத்தி சொல்லுங்க சார். என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கணும், என்ன மாதிரியான தவறுகள் அதுல பண்ணக்கூடாது?
அதிகபட்சம் பதப்படுத்திய உணவுகளை வந்து நம்ம வந்து சாப்பிடாத இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது என்னென்னா, ஒரு குழந்தை நம்ம எப்படி ஃபுட்டு நம்ம எடுத்துக்குவோம், ஒரு குழந்தைக்கு எப்படி ஃபுட்டு தருவோமோ அந்த மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கணும். அதாவது என்னென்னா, தவம் தான் நம்ம மேற்கொள்கிறோம். ஒரு சித்தனை பார்க்கறதுக்கு போகிறோம். அந்த சித்தனை பார்க்கும்போது ஒரு தவம் பண்ணிட்டு போகிறோம் நம்ம இங்கே. அந்த மாதிரி தவ வாழ்க்கையோடு நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா நமக்கு எண்ணற்ற நன்மைகள் வந்து கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் வந்து ஒரு துரித உணவு நம்ம போயிட்டு உடனே எடுத்துக்கிறேன், நான் வந்து வெஜ்ஜாக தான் சாப்பிட்டேன், நான் துரித உணவாக எடுத்துக்கிறேன் அப்படி மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் இந்த டைம்லையாவது உடம்புக்கு நல்லதாக இருக்கக்கூடிய ஃபுட்டாக நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது 48 நாட்கள் நமக்கு டைம் கிடைக்குது. விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், மாலை போடணும், ஐயப்பனை பார்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். ஏதோ ஒரு வகையில் நம்மளை நம்ம வருத்திக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சிறுதானிய உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ அந்த நேரத்துக்கு சமைச்ச உணவுகளை, நல்ல சுவையான உணவுகளை, நல்ல சிறுதானிய உணவுகளை, உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கசப்பு சுவையுடைய உணவுகளை எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாவக்காய் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புடலங்காய் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. நீர் காய்கறிகளை வந்து அதிக அளவு இரவு நேரங்களில் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. கீரைகள் அதிக அளவு இரவு நேரங்களில் எடுத்துக்க வேணாம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நமக்கு நோயை உண்டாக்கும், அந்த சூழ்நிலையில் நமக்கு நோயை உண்டாக்கும் அப்படின்றதுக்காக சொன்னது தானே கண்டி. மற்றபடி உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய எந்த உணவுகளை வேணாலும் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதாக வந்து இருக்கும்.
ஓகே. ஏற்கனவே வந்து குளிர்காலம் அப்படிங்கிறதுனால நீர் காய்கறிகளை தவிர்த்துக்க சொல்றீங்க.
ஆமாம், தவிர்க்க சொல்கிறேன். ஏன்னா அதுவும் இரவு நேரங்களில், நீங்கள் பகல் நேரங்களில் சாப்பிட்டுங்க. அதாவது நீங்கள் தவம் பண்ணுறீங்க, டெய்லி சரணம் சொல்லும் போதே நம்ம சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு 108 சரணம் சொல்லும் போதே நமக்கு என்ன ஆகுன்னா உடல் வந்து வெப்பமாயிடும். நம்மளுடைய சக்கரங்கள், உடல் சக்கரங்கள் எல்லாம் வந்து அதுவே ஆக்டிவேட் ஆகிடும். ஐயப்பனை சதா காலம் நினச்சிருக்கும் போதே உடல் வந்து எப்பயுமே சூடாக இருக்கும். நம்ம வந்து ஒரு புரிதலே இல்லாமல் ஒரு நம்ம கூட ஒரு இறை ஆற்றல் நம்ம கூட இருக்கிறத சதா நேரமும் நம்ம வந்து உணர்ந்துகிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவருடைய தொடர்பிலே இருக்கிற மாதிரியான எல்லா சூழ்நிலையும் நம்ம உருவாக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக வந்து இருக்கும்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில ஐயப்பனுக்கு 48 நாள் விரத முறைகள் நம்ம எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றிங்கம்மா.